ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு காலை வேலை தொடங்கியாச்சு. இது என்ன, எதுக்கு வதக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் தக்காளி தக்காளி சட்னிக்கு தான். அதாவது அடை தோசை தக்காளி சட்னி காலை டிஃபன். அதை தோசை கரண்டிலே எடுத்து போகிறேன். நீங்கள் பாருங்க, கிச்சன் வந்து க்ளீனாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதனால் எடுத்து போடலாம். பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னியை வச்சு அடை தோசையை முடிச்சாச்சு காலை டிஃபனு. மத்தியானம் பார்த்தீங்கன்னா சாதம் வடித்து இது பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு குருமா தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி. அதை போட்டு குழம்பு வச்சாச்சு. குழம்பு வச்சு பாப்பா கொடுத்து விட்டேன். பார்த்தீங்கன்னா அவரைக்காய் நறுக்கிக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே டைம் ஆகிப்போச்சு. பாப்பா பாவம் கிளம்பிட்டா. சரி விடுமா, ஏதாச்சும் அங்கே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டிஃபனை மட்டும் கொடுமா, வேகமாக வாங்கிட்டு ஓடிட்டா. அவளுக்கு வந்து சாதமும் குருமா மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சு விட்டேன். சாதத்தை போட்டு கிளறி டிஃபனை கட்டி விட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பா விட்டுட்டு வந்தால என் மகன், சரி அவன்கிட்ட
ரெண்டு முட்டையை வாங்கிட்டு வர சொல்லுவோம்னு நினச்சிக்கிருந்தேன். அதுக்குள்ளே அவங்க கிளம்பிட்டாங்க. வெளியே ஓடி போய் பார்த்தா ஆளக்காணோம். சரின்னு சொல்லிட்டு அவரைக்காய்க்கு பார்க்குறேன், தேங்காய் சுத்தமாக இல்லை. என்னடா பண்ணுறதுன்ட்டு பார்த்தீங்கன்னா குப்பை வண்டி விசில் சவுண்டு கேட்டுச்சு. சரி விசில் சவுண்டு கேட்குது, அப்படியே நம்ம குப்பையை வச்சுட்டு நம்ம கடைக்கு போய் ரெண்டு முட்டையை வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன் பார்த்துக்கோங்க. பார்த்தா குப்பை வண்டி போயிடுச்சு. இது என்னடா வம்பா போச்சுன்னா அப்புறம் ஒரு 10 நிமிஷம் நடந்து போய் குப்பை தொட்டில் போட்டுட்டு அப்படியே ரெண்டு முட்டையை வாங்கிட்டு வந்தேன். இதெல்லாம் முடிச்சுட்டு டிஃபன் கட்ட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா என் மகன் டிஃபனை நேற்றுல நைட்டு 11:30க்கு வந்து தான் வேலை முடிச்சு. அதனால் அவன் டிஃபன் விளக்கவே இல்லை, உள்ளே இருந்து போச்சு. காலையில் விளக்கிலாம் டிஃபன் கட்டவே முடியாது. இன்றைக்கி நான் மாட்டிக்கிட்டேன். எல்லா சமையல்லாம் முடித்த பாத்திரங்க பாருங்கள் செம்மிருச்சு. அதுக்குள்ளே நைட்டு விளக்கி வச்சுட்டு படுத்தே காலையில் பாத்திரம் நிறையா வந்துடும். அதுக்கப்புறம் என் மகன் டிஃபனை கழுவி அவனுக்கு டிஃபனை கட்டினேன். வேறு என்ன பண்ணுறது?
நைட்டு முடித்து வச்சாலும் நைட்டு எனக்கு ரொம்ப நேற்று என்னன்னு தெரில, ஓவர் டயர்டு. பார்த்தீங்கன்னா ஒரு 11 மணிக்கெலாம் படுத்துட்டேன்.
என் மகன் ஒரு அரை மணி நேரம் இருந்துச்சு போல். 11:30க்கு வந்தேன், நான் 11 மணிக்கு படுத்துட்டேன். ஏன்னா அவன் டிஃபனை கழுவி வச்சுருந்துருப்பேன். கடகடன்னு டிஃபனை கழுவி அதுக்கப்புறமா டிஃபன் பாக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி கட்டி ஸ்பூனை திணிச்சு பார்த்தீங்கன்னா அனுப்ப வேண்டியதாக இருக்குது. இதில் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, இப்போ எல்கேஜி பிள்ளைய அனுப்பி விட்றோம். அனுப்பி விட்டுட்டு
டிஃபனுகளை வந்து போடாதுங்க. நம்ம தான் போய் எடுப்போம். லஞ்ச் பேக்கு எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் நம்ம தான் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா எல்கேஜியில் ஆரம்பித்த இந்த பழக்கம் இப்போ மகன் வேலைக்கு போகிறேன்,
பொண்ணு காலேஜ் போகுது. இப்பையும் பாருங்கள் மக்களே, டிஃபனை எடுத்து விளக்குறதுக்கு வைக்கவே மாட்றாங்க. விளக்க கூட சொல்லலை ஃப்ரெண்ட்ஸ். அந்த விளக்குற இடத்துல வைக்கிறதுக்கு கூட அவங்களால முடியலை. பேகுக்குள்ளேயே தான் வச்சுருப்பாங்க. என் மகனாவது பாவம் 11:30க்கு வர்றேன். சரி, அவன் வர்ற டயர்டில் அலைஞ்சு திரிஞ்சு பார்க்குற வேலையை, அவன் பார்க்குற வேலை ரொம்ப கஷ்டமான வேலை. ஒரு இடத்துல உட்கார முடியாது, வண்டியிலே தான் அவன் ஒர்க்கே. அதனால் பிள்ளை அலைஞ்சு திரிஞ்சு வர்றேன், ரைட்டு. எங்கள் பாப்பா 3:30 மணிக்கு வர்ற பிள்ளை அந்த டிஃபனை தூக்கி விளக்கப்படாது. இது என்னன்னே தெரில. தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைன்னு சொல்லி பழமொழி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி குழந்தைங்க வந்து எல்கேஜிலேருந்து அந்த பழக்கத்தை கொண்டு வரணும் போல் ஃப்ரெண்ட்ஸ். சரி, சின்ன பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்கன்னு பார்த்தது இப்போ என்ன ஆகிப்போச்சு, பெரிய ஆளானதுக்கப்புறமா அந்த பழக்கம்தான் வருது. ஏன்னா காலையில் இருக்கிற பரபரப்பில் நம்மளால் அதெல்லாம் தேடி பிடிச்சி எடுத்து ஒன்றும் செய்ய முடியலை ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்கிறேன் சரியா சொல்லுங்கள். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.